Welcome to Pasumai Uyaram channel. இந்த வீடியோவில் வந்து சென்சார்ஸை யூஸ் பண்ணி எப்படி மண்ணை வந்து டெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த சென்சார் பேஸ்டு சென்சார்ஸை வந்து நம்ம தனியாக வாங்கி ஒவ்வொன்றையும் அசம்பிள் பண்ணி இதை வந்து ரெடி பண்ணோம். ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி கொரோனா டைமில் ஃப்ரீயாக இருக்கும்போது இதை பண்ணோம். ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த சென்சார்ஸை பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் டெர்மினல்ஸ் மட்டும் வெளியே இருக்கும். சென்சார்லாம் உள்ள அந்த பிளாக் கலரோட பாக்ஸில் இருக்குது. ஸோ வெளியே இருக்க அஞ்சு டெர்மினலை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ஃபைவ் பேராமீட்டர்ஸ் வந்து மெஷர் பண்ணுறோம். ஒன்று வந்து N P K, nitrogen, potassium, calcium, macro nutrients இதை வந்து மெஷர் பண்ணுறோம். அப்புறம் அது இல்லாமல் சாயிலோட பிஹெச் வந்து நம்ம மெஷர் பண்ணுறோம். எலக் கண்டக்டிவிட்டி வந்து எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி வந்து மெஷர் பண்ணுறோம். இதை வச்சு வந்து இன்டைரக்டாக நம்மளோட மைக்ரோ நியூட்ரியன்ஸை வந்து நம்ம மெஷர் பண்ண முடியும். அது இல்லாமல் டெம்பரேச்சர் அதையும் வந்து நம்ம இந்த சென்சர்ஸ் வச்சு மெஷர் பண்ணுறோம். இதுதான் ஒரு மெயின், இந்த ஃபைவ் டெர்மினல்ஸ் வந்து மெயினு. ப்ளஸ் இதுக்கு வந்து அதர் எண்டில் வந்து நம்ம வந்து நம்ம வந்து பவர் சப்ளை வந்து கனெக்ட் பண்ணணும். ஆர் லேப்டாப்பு ஆர் எனி ஹேண்டல்டு டிவைஸ்லேருந்து அதுக்கு வந்து சப்ளை கொடுக்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற பேராமீட்டர்ஸ் வந்து macro nutrients N P K, nitrogen, potassium, calcium வந்து இது இது வந்து ஆக்சுவலாக அந்த சார்ட் தான் நமக்கு ரெஃபரன்ஸு. இதில் வந்து அதாவது நம்ம ரீடிங் வந்து one fifty, forty, two hundred அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அது வந்து நம்ம மண் வந்து ரொம்ப வளமாக இருக்குது, ஃபர்டைலாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அர்த்தம். இல்லை இதில் ஏதாவது ஒரு வேல்யூ வந்து நம்ம கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த வேல்யூ மட்டும் நம்ம வந்து அந்த அதுக்கான தேவையான உரங்கள் அதுக்கான இது மட்டும் நம்ம நம்ம வந்து கொடுத்தா போதும். மற்றதெல்லாம் வந்து ஆல்ரெடி மண்ணில் இருக்கிறது வந்து நம்ம இருக்கிறதே யூஸ் பண்ணிக்கோம். இம்பார்ட்டண்ட்டான இந்த சாயில் டெஸ்டிங் ஆர் மண் பரிசோதனையில் என்ன அப்படின்னா நம்ம எக்ஸசிவாக இருக்கிற, அதாவது அதி தேவைக்கு அதிகமான உரங்களை கொடுக்கும்போது அது வந்து எடுக்காது. ஆக்சுவலாக மண்ணோட இதில் அப்படியே தான் இருக்கும், அது அன்யூட்டிலைஸ்டாக வேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இந்த மண் பரிசோதனையை வந்து அட்லீஸ்ட்டு ஒரு ஒரு two years or one one இயருக்கு ஒரு வாட்டியால் ஒரு எப்பப்போ நம்ம வந்து வேறு பயிர்களை புதுசாக நம்ம பயிரிடுறோமோ அப்போ ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணிக்கிறது வந்து நமக்கு வந்து மண் வந்து வளத்தை மண்ணோ மண்ணோட வளத்தை வந்து நம்ம வந்து என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு எது இல்லையோ அதை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதனால் என்ன ஆகுன்னா மண்ணும் வளமாக இருக்கும். ரெண்டாவது நமக்கு அதாவது நம்மளோட இன்புட் காஸ்ட்டு, இடுபொருளோட காஸ்ட் வந்து ரொம்ப குறையும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஆஸ்பெக்ட் இந்த மண் பரிசோதனையில். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது சாயிலோட பிஹெச். பிஹெச் என்ன என்ன நமக்கு வந்து என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்கும் அப்படின்னா, நம்ம மண் வந்து எந்த மாதிரி மண், அதாவது ரொம்ப அமிலத்தன்மையாக இருக்கா, நம்ம சுண்ணாம்பு மண் அப்படின்னு சொல்லுவோம், அமிலத்தன்மை நிறையா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்காக நம்ம மண்ணில் இருக்க அமிலம் வந்து ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கணும். இல்லாட்டி நிறையா பயிர்கள் வந்து அதில் வராது, ஈவன் மரங்கள் கூட சரியாக வளராது. ஸோ பெரும்பாலான பயிர்கள் அந்த ஏழு to six point eight to ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ், அந்த சிக்ஸ் பாயிண்ட் எயிட்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே இருந்தது அப்படின்னா நம்ம மண் வந்து ரொம்ப வளமாக இருக்குது அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளோட மேக்ரோ மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாம் வந்து பேலன்ஸ்டாக இருக்குது, மண் வந்து ரொம்ப அமிலத்தன்மையாக இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதாவது எந்த த சத்து கம்மியாக இருக்கோ அதை மட்டும் ஆட் பண்ணால் போதும், மற்ற எதுவும் பண்ண தேவையில்ல. சப்போஸ் நம்ம மண் வந்து ரொம்ப அமிலத்தன்மையாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு அந்த அமிலத்தன்மையை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து மண்ணை வந்து வளப்படுத்தி அதுக்கான மனிவர், அதாவது உரங்களையோ இல்லை நம்ம தழைச்சத்து நார் சத்துக்களையோ கொடுத்து அதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணணும். நியூட்ரலைஸ் பண்ணி அந்த செவன் சாயிலோட பிஹெச் வந்து seven to seven point five அந்த ரேஞ்சுக்குள்ளே கொண்டு வரணும். Six point eight to seven point five அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே. அப்போ வரும்போது மண்ணோட அமிலத்தன்மை வந்து சுத்தமாக போயிடும். ஸோ இந்த மண்ணோட அமிலத்தன்மையை படிக்கிறது, அதாவது தெரிஞ்சிக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து இதுவும் என்பிகே மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு எது தேவையான சத்துக்களோ அதை மட்டும் நம்ம கொடுத்து காம்பன்சேட் பண்ணணும். அடுத்தா பார்க்கும்போது சாயிலோட மாய்ச்சர் மாய்ச்சர் கண்டென்ட். இது மாய்ச்சர் என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஈரப்பதம். பேசிக்காக மண் வந்து எவ்வளோ வாட்டர் அது வந்து அதால் ஹோல்ட் பண்ண முடியுது அப்படின்னு இந்த பேராமீட்டர் சொல்லும். ஸோ அது வந்து நமக்கு எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, நம்மளோட பயிர் என்ன பயிரிடுறோமோ அந்த நம்மளோட மண்ணோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம எவ்வளோ குயிக்காக நம்ம வந்து அதுக்கு தண்ணி வந்து சப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த பேராமீட்டர் வந்து சொல்லும். அதாவது ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா ஆல்மோஸ்ட் லைக் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து தண்ணீர் பாய்ச்சணும். இல்லாட்டி மண் வந்து ட்ரையாக இருக்கிறதுனால அந்த பிளான்ட்டுக்கு தேவையான தண்ணி வந்து கிடைக்காது. அதே மாதிரி ரொம்ப நீர் கோத்து களிமண் அந்த மாதிரி ரொம்ப வயலாக இருக்குது அப்படின்னா அதில் வந்து நிறைய பயிர்கள் வராது. அதனால் எல்லா மெஜாரிட்டி ஆஃப், அதாவது மெஜாரிட்டி ஆஃப் வந்து நம்ம என்ன மாதிரி பிளான்டேஷனோ இல்லை மரங்களோ இல்லை என்ன வகையான நம்ம விவசாயம் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மண்ணோட ஈரப்பத லெவல் வந்து இருக்கணும். பட்டு மெஜாரிட்டியாக வந்து அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டு சிக்ஸ்டி அது வந்து ஒரு ஒரு ஸ்வீட் ஸ்பாட்டு அதுக்குள்ளே இருந்தது அப்படின்னா பெரும்பாலான விவசாயம் பயிர்கள் வந்து நம்ம வந்து அதில் பயிரிடலாம். அடுத்தா பார்க்க போகிறது ஈஸி எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி சாயில். இது ஆக்சுவலாக டைரெக்டாக பிளான்ட்டோட க்ரோத்துக்கு வந்து இது எதுவும் அஃபெக்ட் பண்ணாது. இது பேசிக்காக வந்து நம்ம மண்ணில் என்ன மாதிரி ஆன அதாவது சுண்ணாம்பு சத்து எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பேராமீட்டர் வந்து சொல்லும். இது வந்து இன்டைரக்டாக நமக்கு வந்து எவ்வளோ இந்த மேக்ரோ மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அவைலபிள் இருக்குது, அது அதை அந்த பிளான்ட்டோ இல்லை அந்த பயிர் என்ன பயிர் நம்ம பயிரிடுறோமோ அதை எடுக்கிறதுக்கு எவ்வளோ இருக்குது, அதோட சுண்ணாம்பு சத்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து இந்த பேராமீட்டர்ஸ் வந்து நமக்கு மண்ணோட டெக்ஸ்சரு, மண் வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, அதோட திக்னஸ்ஸு, அந்த மாதிரி தண்ணி வந்து எவ்வளோ ஹோல்ட் பண்ணும், இந்த மாதிரி சில பேராமீட்டர்ஸ் எல்லாம் இன்டைரக்டாக தெரிஞ்சுக்க வந்து நமக்கு யூஸ் ஆகும். அதாவது மண் வந்து ரொம்ப ஹைலி கண்டக்டிவிட்டியாக கண்டக்டிவிட்டி இருக்குது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் வளமான மண், எல்லா நியூட்ரியன்ஸும் ஈஸியாக பிளான்ட்டுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு இருக்கிற எல்லா சத்துக்களும் அந்த பயிர் வந்து ஈஸியாக எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு இண்டிகேட் பண்ணுறது பண்ணுறது தான் இந்த பேராமீட்டர். ஸோ இப்போ நம்ம வந்து எல்லா பேராமீட்டர்ஸையும் பார்த்துட்டோம். ஸோ இந்த பேசிக்காக இந்த சென்சார் பேஸ்டு இந்த மண் பரிசோதனை இது வந்து என்ன அப்படின்னா ரொம்ப ஈஸி. வேணுங்கும்போது நம்ம வந்து டெஸ்ட் பண்ணிக்கலாம். போர்ட்டபுள் தான், ரொம்ப எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் டெஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம மண்ணோட சத்து என்ன இருக்குது என்ன இல்லை அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஒரு குயிக் ஒரு ஒரு சின்ன டெமோ, அதாவது மண் பரிசோதனை பற்றி. உங்களோட கமெண்ட்ஸ் எதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thanks for வாட்சிங், thanks for your time.